Hi friends, அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Minhaj life style. இன்னைக்கு நம்ம அவுட்டிங் போயிருந்தோம். அதுக்கான வீடியோ பார்த்துடலாமா? எங்கே போனோம், என்னென்ன வாங்கினோன்னு கடைசி வரைக்கும் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் என்ன வாங்கினேன், என்ன சொல்ல வந்தேன்னு உங்களுக்கு புரியும். பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு சின்னதாக ஒரு சப் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். அப்போ தான் நான் வர போகிற வீடியோலாம் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ நம்ம எங்கே போயிட்டுருக்கோம்னா, பத்தாஞ்சாவடியில் இருக்கிற கோவிந்தப்ப நாயக் ஸ்ட்ரீட்டு பக்கமாக தான் போயிட்டுருக்குறோம். அங்கே வீட்டுக்கு தேவையான மளிகை பொருள், நட்ஸு எல்லாமே கம்மி விலையில கிடைக்குது ஃப்ரெண்ட்ஸ். அது இல்லாமல் அங்கே தேங்காய் மண்டியெல்லாம் இருக்குது. அங்கேயும் பார்த்தோம், அங்கேயும் விலை கம்மியாக இருக்குது. பாஞ்சு ரூபா, இருபது ரூபா, முப்பது ரூபா. தேங்காயும் வாங்கி பார்த்தோம், நல்லா இருந்துச்சு. பாரு, உங்கள் மூஞ்சி வந்துச்சு பரவாயில்லையா? நீங்கள் அங்கே ஒரு தடவை விசிட் பண்ணி பாருங்களேன், நல்லா இருக்கும். நீங்கள் ஃபங்க்ஷனுக்கு இந்த மாதிரி ஏதாவது மொத்தமாக பொருள் வாங்கினா இந்த ஏரியாவில் போய் நீங்கள் விசிட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் எந்த கடையில் எந்த விலை நல்லா கம்மியாக இருக்குன்னு நாங்கள் விசாரித்து உங்களுக்கு நாங்கள் வீடியோவாக போடுறோம். நீங்கள் வீடியோவுக்கு கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் அங்கே எல்லா நட்ஸும் இதெல்லாம் வாங்கிட்டு அப்படியே நாங்கள் மின்ட் வழியாக போய் ஒரு டீயை குடிச்சிட்டு முட்டை பஜ்ஜி அங்கே சூடாக போட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக இருந்துச்சு. நல்லா சூடாக சாப்பிட்டுட்டு அப்படியே அங்கேருந்து எம்சி ரோடு வழியாக போய் நான் எங்கள் டைலரிங் தேவையான நாடா, நம்பரு, எலாஸ்டிக்கு, ஆயிலு எல்லாமே வாங்கிட்டு அப்படியே நாங்கள் போயிட்டு வந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு யாருக்கு முட்டை பஜ்ஜி பிடிக்கும்? கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். லைக்ஸ் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் எல்லோரும் இப்போ வீடியோவை பார்க்குற இன்ட்ரெஸ்ட்டில் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா நான் போகிற இன்னும் இன்ட்ரெஸ்டான வீடியோ நான் நிறையா போடுறேன், கண்டிப்பாக போடுவேன். நீங்கள் அதை மிஸ் பண்ணாமல் பார்க்கறதுக்கோசரம் நான் உங்களை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்கிறேன். நீங்கள் மிஸ் பண்ணிடக்கூடாது, அதனால தான் நாங்கள் சொல்கிறோம். அது எல்லா பொருளும் வாங்கியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இதான் பாருங்கள், எங்கள் வீட்டுக்காரர் எல்லாமே வாங்கிட்டாரு. வாங்கி அப்படியே வீட்டுக்கு கிளம்பியாச்சு. Okay, bye. Like and subscribe பண்ணி பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ், மறந்துடாதீங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டான வீடியோ நான் க கண்டிப்பாக போட போகிறேன். வெயிட் வெயிட் பண்ணி பாருங்கள். Thank you friends.